மதுரையை ஆண்ட நம்ம மீனாட்சி அம்மனுக்கும் சொக்கநாதருக்கும் பூலோகமே அதிரும் வகையில் கோலாகலமா மதுரை மக்களால் நடத்தப்படும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் தான். சைவர்கள் மட்டும் கொண்டாடும் பெருந்திருவிழாவாக இல்லாமல் வைணவர்களுக்கும் மகிழ்ச்சியை அள்ளித்தரக்கூடிய திருநாளாக விளங்குகிறது மதுரை சித்திரை திருவிழா. கடந்த ஏப்ரல் 24ஆம் தேதி கொடியேற்றப்பட்டதிலிருந்து ஒவ்வொரு நாளுமே மதுரை மக்களுக்கு தீபாவளி தான். வர மே 8ஆம் தேதி வியாழக்கிழமை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் வெகு சிறப்பாக நடைபெற போகுது. மீனாட்சி அம்மனோட திருக்கல்யாண வைபவத்தை கண்ணார கண்டால் விரைவில் திருமணம் கைகூடுங்கிறது நம்பிக்கை. அதே போல் மீனாட்சி திருக்கல்யாணத்தன்று பெண்கள் தாங்களும் தாலி சரடுகளை மாத்திக்கிட்டா தன்னை போல் மற்ற பெண்களுக்கும் அன்னை மீனாட்சி தீர்க்க சுமங்கலி வரத்தை அருள்வாள் என்பது நம்பிக்கை. சித்திரை மாதத்தில் பெண்கள் தாலி கயிறு மாற்ற மிக புனிதமான ஒரு நாள்னா அது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண நாள் தான். அன்று என்னெல்லாம் செய்யணும், செய்யக்கூடாது, வீட்டில் இருந்தபடியே பெண்கள் எப்படி தாலி கயிறு மாற்றுவதுன்னு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தின் சுவாரஸ்யமான தகவல்களையும் வரலாற்றையும் தன்னுடைய தங்கையான மீனாட்சியோட திருமணத்தை நடத்தி வைக்கதான அழகர் மலையிலிருந்து இறங்கி மதுரைக்குள்ள வராரு. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்தை பார்க்க முடியாம போனதாலதான் கோபப்பட்டு அழகர் வைகையாற்றில் இறங்குனதா சொல்றாங்களே. அப்போ யாரு மீனாட்சியோட கையை பிடிச்சி சிவனுக்கு தாரை வார்த்து கொடுக்கிறது? புராணங்களின்படி பின்னோக்கி சென்றால் ஒரு வரலாறும், மதுரை மக்களின் நம்பிக்கைப்படி மற்றொரு வரலாறும் அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்திற்கு இரண்டு விதமான கதைகள் கூறப்படுது. சைவ தெய்வமான மீனாட்சி கல்யாணத்திற்கும் வைணவ தெய்வமான அழகர் ஊர்வலத்திற்கும் என்ன தொடர்பு? அழகர் கோவிலிலிருந்து கள்ளர் வேடமேற்று மதுரை வருவது ஏன்? தல்லாக்குளம் வரை கள்ளழகர் வேடத்தில் வந்தவர் அங்கு மீண்டும் அழகராக மாறுவது ஏன்? அழகர் கோவிலிலிருந்து 20 கிலோமீட்டர் தூரம் ஊர்வலமாக மதுரை வரும் அழகர் தன் தங்கை மீனாட்சி கோவிலுக்கு மட்டும் செல்லாதது ஏன்? ஆற்றில் இறங்குவதற்கு 2 நாட்களுக்கு முன்னர் நடக்கும் கல்யாணத்திற்கு ஏன் அழகர் வரவில்லை? தல்லாக்குளம் வரை வந்துவிட்டு ஆற்றை கடந்து மதுரைக்குள் நுழையாமலேயே திரும்பி விடுவது ஏன்? வண்டியூரில் உள்ள பெருமாள் கோவிலில் தங்கும் அழகர் துலுக்க நாச்சியார் வீட்டுக்கு போறதா சொல்றாங்களே, அது என்ன? மதுரை சித்திரை பெருந்திருவிழா பற்றிய பல கேள்விகளுக்கும் கள்ளழகர் பற்றிய மர்மத்திற்கும் உண்மையிலேயே என்ன நடந்துச்சு? எதனால அழகர் வைகை ஆற்றில் இறங்குறாரு? மீனாட்சி அம்மன் யாரு? ஏன் மதுரையில பிறக்கிறாங்க? எப்படி சிவனை திருமணம் செஞ்சுக்கிறாங்கன்னு மதுரை சித்திரை திருவிழாவின் உண்மை வரலாறை இந்த ஒரே வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மதுரையை அன்றும் இன்றும் என்றும் காத்து நிற்கும் மீனாட்சியை பார்ப்போற்றும் வகையில் மீனாட்சி அம்மனே போற்றின்னு கமெண்ட் பண்ணிட்டு வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
meenakshi amman thirukalyanam வியாழக்கிழமையில வருது. தன்னோட சகோதரனான பெருமாளுக்கு உகந்த ஏகாதசியில இந்த திருவிழா அமைகிறது இன்னுமே விசேஷமா இருக்கு. அதுலயும் செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி அவதரித்த நட்சத்திரமான உத்திர நட்சத்திரத்துல வருது மிகவும் உயர்வான சிறப்புடையதாக இருக்குது. திருமணம் ஆகாதவங்க, செல்வ நிலையில் உயர நினைக்கிறவங்க, கர்ம வினைகள் நீங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நாள்ல மீனாட்சி அம்மனையும் பெருமாளையும் வழிபடுறது மிக மிக சிறப்பு. சொக்கநாதர் திருமண நிகழ்வின் போது ஒவ்வொரு பெண்ணும் தன்னோட இல்லற வாழ்க்கை நல்லபடியா தொடரணும்னு சொக்கநாதரோட மீனாட்சி அம்மன் எப்படி மகிழ்ச்சியா வாழ்றாங்களோ அதே மாதிரி தன்னோட கணவர் கூட தானும் மகிழ்ச்சியா வாழ்க்கையை வாழணும்னு மீனாட்சி அம்மனை வேண்டிக்கிற அற்புதமான ஒரு நாள் தான் இந்த திருக்கல்யாண திருநாள். நம்ம மீனாட்சி அம்மன் கிட்ட என்ன வேண்டுறோமோ அதை அடுத்த முறை அடுத்த வருஷம் மீனாட்சி அம்மனை தரிசிக்கிறதுக்குள்ள கண்டிப்பா அந்த கோரிக்கையை நிறைவேற்றி வைப்பா அப்படிங்கிறது நம்பிக்கை. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண நிகழ்வு அன்னைக்கு நம்மளோட குடும்பம் நல்லா இருக்கணும், இன்பமா வாழ்க்கை அமைஞ்சிடணும். மீனாட்சியை உள்ளன்போடு வணங்குறதுக்கு உகந்த நாள் இந்த திருக்கல்யாண திருநாள். குடும்பத்துல ஒற்றுமையான மகிழ்ச்சியான சூழல் நிலவுறதுக்கான குடும்ப தலைவியா திருக்கல்யாண நாள்ல மீனாட்சி அம்மனை வழிபடுறது அதிக பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மகிழ்ச்சியா வாழ்க்கை நடத்தின மீனாட்சி சொக்கநாதர் கிட்ட நம்ம என்ன கேட்கிறோமோ அது அப்படியே நடக்கும். இந்த திருக்கல்யாண நிகழ்வின் போது பெண்கள் தாலி கயிறு மாத்திக்கிறது தான் ரொம்பவே விசேஷமானது. தாலி கயிறு மாத்த விரும்பக்கூடிய பெண்கள் காலையிலேயே பழைய கயித்துல இருக்கக்கூடிய திருமாங்கல்யத்தை எடுத்து கழுவி சுத்தம் செஞ்சு புது கயித்துக்கு மாத்தி தயாரா வச்சுக்கோங்க. இதுல கொஞ்சம் கூட அவசரம் காட்டாதீங்க. ஏன்னா தாலி கயித்துல இருக்கக்கூடிய மாங்கல்யத்தை வரிசையா எடுத்து மறுபடியும் மாங்கல்யத்தை கோக்குறதுங்கிறது அவ்வளவு ஒரு எளிதான காரியம் கிடையாது. தாலி கயிறு மாத்துறதுக்கு முன்பா தேவையான திருமாங்கல்யம், மஞ்சள், குங்குமம், பூ எல்லாத்தையும் ஒரு தட்டில் எடுத்து பக்கத்துல வச்சுக்கோங்க. பாதையில எழுந்து போகக்கூடாது. இதுக்கப்புறம் மீனாட்சி அம்மன் படத்துக்கு முன்னாடி அந்த திருமாங்கல்யத்தை வைக்கணும். தொலைக்காட்சியில திருக்கல்யாண நிகழ்வு நேரடி ஒளிபரப்பு நடக்கும்போது அந்த நேரத்துல உங்களோட கணவரை கழுத்துல புதிய தாலி கயிறை கட்ட சொல்லுங்க. கணவர் வீட்டுல இல்லைன்னா நீங்களே அந்த கயித்தை மாத்திக்கோங்க. இதனால மீனாட்சி அம்மனோட அனுகிரகம் பெற்று மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை தொடரும். இதுக்கப்புறமா சர்க்கரை பொங்கல் இல்லைன்னா ஏதாச்சும் இனிப்புல நெய்வேத்தியம் செஞ்சு வச்சு அம்மனுக்கு உணவளியுங்க. திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய பெருமாளின் தங்கையாதான் மீனாட்சி அம்மன் புராணங்களில் பேசப்படுகிறாள். அப்போது கள்ளழகரோட தங்கச்சி இல்லையா மீனாட்சி அம்மன்னு கேட்டா, திருமலை நாயக்கர் காலத்தில் தான் மீனாட்சியோட அண்ணன் கள்ளழகர் அப்படிங்கிற ஒரு வரலாறே உருவானதாகவும், அதற்கு முன் பாண்டியர்கள் ஆட்சி செய்த காலத்தில் மீனாட்சி திருமணம் தைப்பூசத்தில் நடந்ததாகவும் பலவிதமான வரலாறுகள் கூறப்பட்டிருக்கும். கள்ளழகர் மீனாட்சியோட திருமணத்திற்கு சீர்சனத்தையோட வந்ததெல்லாம் உண்மைதான். ஆனா பக்தர்கள் கூட்டத்துல மாட்டிக்கிட்டு அவரால் திருமணத்திற்கு சரியான நேரத்துல வந்து சேர முடியாம போனதால திருப்பரங்குன்றத்தில் இருக்கும் பவழக்கனிவாய் பெருமாள் தான் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்தை நடத்தி வச்சிருக்கிறாரு. இதை நிரூபிக்கும் விதமா ஒவ்வொரு வருஷமும் மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்திற்காக திருப்பரங்குன்றத்திலிருந்து முருகப்பெருமான் தெய்வானையுடனும் பவழக்கனிவாய் பெருமாளுடனும் புறப்பட்டு வந்து சேருறாரு. ஆனா நம்ம கள்ளழகர் வைகையாற்றில் இறங்கியது துர்வாசரிடம் சாபம் பெற்ற சுதபஸ் முனிவருக்கு சாப விமோக்ஷனம் அளிப்பதற்காக மட்டுமே.
அம்மன் கோவில், அழகர் கோவில் இந்த இரண்டு கோவில்களின் ஒருங்கிணைந்த விழாக்கள் தான் சித்திரை திருவிழாவாக நடைபெறுது. மதுரையில் ஆண்டுதோறும் நடைபெறும் சித்திரை திருவிழாவிற்கு திருவிழாக்களின் திருவிழா என்றதொரு மங்காத புகழ்மொழியும் உண்டு. ஒவ்வொரு வருஷமும் தமிழகம் முழுவதிலுமிருந்து பெரும்பாலும் தென் மாவட்டங்களிலிருந்து சுமார் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் மதுரை சித்திரை திருவிழாவில கலந்துக்கிறாங்க. இதை வெறும் சைவ வைணவ சமயங்களின் விழாவாக நம்ம சுருக்கிட முடியாது. மீனாட்சி கோவில் கொடியேற்றத்தில் துவங்கி அழகர் மீண்டும் மலைக்கு திரும்பும் வரை மொத்தம் 16 நாட்கள் நடக்கும். வைகையாற்றின் தென்கரை முழுவதும் சைவம், வைகையாற்றின் வடகரையில் வைணவ நிகழ்வுகளும் நடைபெறும். மதுரையை தவிர வேறு எந்த ஊரிலும் பெண் தெய்வம் முடிசூடி திக்விஜயம் செய்யும் வழக்கம் கிடையாது. ஆனால் பாண்டியர்களின் குலதெய்வம் என மீனாட்சியை சொல்லும் வகையில் பட்டம் சூடும் அன்று பாண்டியர்களின் குலச்சின்னமான வேப்பம்பூ மாலையை சூடுகிறாள் மீனாட்சி. சைவ வைணவ ஒற்றுமையை பறைசாற்றும் விழாவாக சித்திரை திருவிழா கொண்டாடப்பட்டாலும் ஜாதி மதங்களை கடந்த விழாவாக மாறியிருக்குது. சுந்தரேஸ்வரரையும் மீனாட்சியையும் கள்ளழகரையும் மக்கள் கடவுளாக மட்டும் வணங்காமல் தங்களுடன் வாழும் ஒரு உறவுகளாக எண்ணி மதுரை மக்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. சைவ தெய்வமான மீனாட்சி கல்யாணத்திற்கும் வைணவ தெய்வமான அழகர் ஊர்வலத்திற்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்க்கலாம். மாசி மாதத்தில் நடந்த meenakshi thirukalyanam சித்திரைக்கு மாறியிருக்கு. அலங்காநல்லூர் தேனூரில் வைகை ஆற்றங்கரையில் நடந்த விழா மதுரைக்கு வந்திருக்கு. இந்த இரண்டையும் இணைத்தது மன்னர் திருமலை நாயக்கர். சித்திரையில் அழகரை காண மக்கள் பெரு வெள்ளம் என கூடியிருப்பாங்க. மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அமைத்த தேர்களை இழுக்க ஆட்களை சேர்க்கவும் கால்நடை சந்தைகளை நடத்தவும் மக்கள் கலந்துரையாடவும் மிகப்பெரிய திருவிழாவாக சித்திரை திருவிழாவை மாற்றும் நோக்கத்திலும் மாசியில் அறுவடை காலத்தில் நடந்த தேரோட்டத்திற்கு கூட்டம் இல்லாம போயிருக்கு. திருவிழாக்களை மாற்றக்கூட தனக்கு அதிகாரம் இருப்பதாக காட்டவும் திருமலை நாயக்கர் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மாசி மாதத்தில் நடந்த மீனாட்சி கல்யாணத்தை சித்திரைக்கு மாற்றியிருக்காரு. கோவிலிலிருந்து மதுரை நோக்கி கிளம்பும் அழகர் ஒரு கையில் வளரித்தடி, மற்றொரு கையில் சாட்டை கம்பு, ஆண்கள் இடுகின்ற ஒரு வகையான கொண்டை, உருமால், காதுகளில் கடுக்கன், காங்கு எனப்படும் கருப்பு புடவைன்னு இப்படி கள்ளர் தோற்றத்தில் வராரு. அழகரின் ஊர்வலம் தல்லாக்குளம் பகுதிக்கு வரும்போது ஒரு முறை பாண்டி முனி அதனை மறித்து கொண்டதாகவும் உடனே அழகர் அவருடைய காவலாளியான 18ஆம் படி கருப்பனை நினைத்ததாகவும் கருப்பன் வந்து பாண்டி முனியை விரட்டிவிட்டு அந்த இடத்திலேயே அமர்ந்து விட்டதாகவும் தல்லாக்குளத்தில் கருப்பசாமி கோவில் ஏற்பட்டதற்கு ஒரு கதையும் கூறப்படுது.
மதுரைக்குள்ள ஏன் அழகர் வர்றதில்லை தெரியுமா? மதுரை தங்கச்சி பூமி. அழகருக்கு அக்கறையும் மீனாட்சிக்கு இக்கரையும்னு வரையறுக்கப்பட்டிருக்கு. அழகருக்கு எல்லை அவ்வளவுதான் என்னும் புழங்கு மொழிகள் அழகருக்கும் மீனாட்சிக்கும் எல்லைகள் வரையறுக்கப்பட்டன அப்படிங்கிறத உணர்த்துது. அழகருக்கு வைகையாற்றின் தென்கரையில் நகர்பகுதிக்குள் ஒரே ஒரு திருக்கண் உண்டு. யானைக்கல் பகுதியில் திருமலைராயர் படித்துறையை அடுத்து ஐயங்கார் தோப்பு மண்டகப்படி என்னும் திருக்கண் உண்டு. இந்த மண்டகப்படிக்கு அழகர் பல்லக்கு வர்றது கிடையாது. மாறாக வைகையாற்றின் வடகரையில் ஒரு மண்டகப்படியில் அழகரின் பல்லக்கு இருக்க, அழகரின் திருவடியாக கருதப்படும் ஜடாரியை மட்டும் ஒரு சிறிய பல்லக்கில் எடுத்து வந்து பூஜை செய்து திரும்பவும் எடுத்துட்டு போவாங்க. அழகர் வர முடியாத காரணத்தால் தான் அவருடைய திருவடியை மட்டும் அங்கு எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிற எண்ணம் அழகரின் வருகை நகருக்குள் தடுக்கப்பட்டதை உறுதி செய்யுது. துலுக்க நாச்சியார் வீட்டிற்கு அழகர் போவதற்கான காரணம் என்ன தெரியுமா? வண்டியூரில் துலுக்க நாச்சியார் கோவில் கிடையாது. அங்குள்ள பெருமாள் கோவிலில் தான் அழகர் தங்குறாரு. அதையே துலுக்க நாச்சியார் கோவில்னோ. அங்கு பல்லாண்டுகளுக்கு முன்னர் அழகர் தங்கும் இரவில் இஸ்லாமியர்களும் கலந்து கொண்டு வான வேடிக்கைகள் நிகழ்த்தியதாகவும் தான் தகவல்கள் இருக்கு. இஸ்லாமியர்கள் படையெடுப்பின் போது திருவரங்கம் கோவிலில் நடைபெற்ற கொள்ளை சம்பவங்களுக்கு பின்னர் திருமால் ஆணையால் சாந்த நாச்சியார் என்னும் துலுக்க நாச்சியார் அமைக்கப்பட்டிருக்கு. எனவே துலுக்க நாச்சியார் கதை இஸ்லாமிய படையெடுப்பு மற்றும் திருவரங்க கோவில் சிதைவு ஆகியவற்றின் நினைவிலிருந்து உருவாகி இருக்கக்கூடும்னு சொல்லப்பட்டிருக்கு. துலுக்க நாச்சியார் கதை வழியாக தெய்வீக சாயலுடன் ஒரு உறவு முறையை கற்பித்துக் கொண்டு வலிமையான எதிரிகளான இஸ்லாமியர்களின் பகையுணர்ச்சியை தமிழ்நாட்டு வைணவம் மழுங்கச் செய்திருக்கிறது. இதுவே வண்டியூரில் தன் காதலி துலுக்க நாச்சியார் வீட்டில் அழகர் இரவு தங்குவதாக கூறப்படும் கதைக்கு காரணம். அழகர் ஏன் ஆற்றில் இறங்குறார் தெரியுமா? சுதபஸ் என்ற முனிவர் நூபுர கங்கையில் தீர்த்தமாடி பெருமாளை நோக்கி தவம் இருந்திருக்காரு. அந்த சமயத்தில் துர்வாச மகரிஷி தன் பரிவாரங்களோடு அந்த வழியாக வந்திருக்காரு. பெருமாளையே நினைத்து கொண்டிருந்த முனிவர் ரிஷி வந்ததை கவனிக்காமல் இருக்கவே ஆத்திரம் அடைந்த துர்வாசர் மண்டுகோபவ தவளையாக போக கடவது அப்படின்னு சாபமிட்டிருக்காரு. உடனே தவளையாகி போன சுதபஸ் முனிவர் சாப விமோக்ஷனத்திற்கு வழி கேட்ட போது விவேகவதி தீர்த்தக்கரையில், அதாவது வைகை நதிக்கரையில் நீ தவம் செய்து கொண்டிரு, சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் அழகர் வந்து உனக்கு சாப விமோக்ஷனம் கொடுப்பார் அப்படின்னு துர்வாசர் சொல்லியிருக்காரு. அதன்படி வைகை கரையில் தவம் செய்து கொண்டிருந்த சுதபஸ் முனிவருக்கு விமோக்ஷனம் கொடுக்கவே அழகர் மதுரைக்கு வந்து போனதா புராணங்கள்ல கூறப்பட்டிருக்கு.
முதல் 2 நாட்கள் அழகர் கோவிலில் இருப்பார். மூன்றாம் நாள் மாலை மதுரையை நோக்கி புறப்படுவார். ஆரம்ப காலத்தில் கோவிலை விட்டு கிளம்பும் அழகர் அலங்காநல்லூர் போய் சேருவார். அங்கு அழகரை குதிரை வாகனத்தில் தூக்கி வைத்து ஆற்றில் இறக்குவதற்காக அலங்காரம் செய்வாங்க. அழகருக்கு அலங்காரம் செய்யும் ஊர் என்பதால் அலங்கார நல்லூராக இருந்து பின்பு அலங்காநல்லூராக மாறி போயிருக்கு. ஐந்தாம் நாள் பௌர்ணமி என்று அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம். இதற்கு தல்லா குளத்தை விட்டு கள்ளழகர் கிளம்பியதுமே தண்ணீர் பீச்சும் வைபவம் தொடங்கிறது. அந்த காலத்தில் அழகர் வருவதற்கு புதிதாக பாதை அமைத்ததால் தூசி கிளம்பாமல் இருப்பதற்காகவும் வெப்பத்தை தணிப்பதற்காகவும் தண்ணீர் பீச்சும் வழக்கத்தை வச்சிருந்திருக்காங்க.
காலப்போக்கில் தண்ணீர் பீச்சுவது ஒரு முக்கிய வைபவமாகவே மாறி போயிருக்கு. அழகர் ஆற்றில் இறங்கி வண்டியூர் போய் சேரும் வரை இந்த வைபவம் கலகலப்பாக நடக்குது. ஆற்றில் இறங்கும் அழகரை மதுரையில் உள்ள வீரராகவ பெருமாள் எதிர்கொண்டு அழைப்பாரு. ஆற்றுக்குள் இருவரும் மாலை மாற்றி மரியாதை செய்து கொள்வார்கள். அதன் பிறகு மண்டூக முனிவருக்கு சாப விமோக்ஷனம் தருவதற்காக வண்டியூரை நோக்கி கிளம்புவார் அழகர். வழிநெடுக வரவேற்பு பெற்றுக்கொண்டு 5ஆம் நாள் இரவு வண்டியூர் போய் சேருகிறார் அழகர். 6ஆம் நாள் அதிகாலையில் அழகருக்கு ஏகாந்த சேவை பயணக்கலப்பு நீங்குவதற்காக சந்தன அலங்காரம் பண்ணிக்கொள்ளும் கள்ளழகர் வண்டியூர் பெருமாள் கோவிலை வலம் வருவார். அதன் பிறகு சர்ப்ப வாகனத்தில் புறப்பட்டு தேனூர் மண்டபம். இந்த மண்டபம் வைகை ஆற்றுக்குள் திருமலை நாயக்கரால் கட்டி கொடுக்கப்பட்டது. ஏற்கனவே தேனூரில் நடந்து கொண்டிருந்த வைபவங்கள் இப்போது இந்த மண்டபத்துல தான் நடந்துட்டு இருக்கு. அங்க வந்து சேருறாரு அழகர். தேனூர் மண்டபத்தில் தங்க கருட வாகனத்திற்கு மாறும் அழகர் அங்கிருந்து மண்டூக முனிவருக்கு சாப விமோக்ஷனம் கொடுப்பாரு. பிறகு தேனூர் மண்டபத்திலிருந்து மதுரை நோக்கி வரும் அழகர் ராமராயர் மண்டகப்படி மண்டபத்திற்கு 6ஆம் நாள் இரவு வந்து சேருவாரு. அன்றிரவு அங்கு தங்குவாரு. இரவு முழுவதும் தசாவதார அலங்காரங்களில் தோன்றி பக்தர்களை பரவசப்படுத்தும் அழகர் அன்றிரவு அங்கு அழகருக்கு அலங்காரம் கலைக்கப்பட்டு பூப்பல்லக்கில் ஜோடனை நடக்கும். 8ஆம் நாள் அதிகாலையில் பூப்பல்லக்கில் மலை நோக்கி கிளம்பும் அழகர் வழிநெடுக பூஜை புனஸ்காரங்களை ஏற்றுக்கொண்டு 9ஆம் நாள் காலையில் அழகர் கோவிலை நோக்கி சென்றடைவார். 10ஆம் நாள் பயண களைப்பு நீங்குவதற்காக உற்சவ சாந்தி அபிஷேகம் நடக்கிறது. அத்துடன் சித்திரை திருவிழாவின் 10 நாட்கள் கொண்டாட்டங்கள் சுபமாக நிறைவுற்று மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புகிறது மதுரை. அந்த காலத்தில் கள்ளழகரின் பாதுகாவலராக வெள்ளியங்குன்றம் ஜமீன்தார் நியமிக்கப்பட்டிருந்தார். இன்று வரை அந்த ஜமீன் வாரிசுகள் தான் கள்ளழகருக்கு பாதுகாப்பு. இன்றும் ஜமீன்தார் வந்து அவருக்குரிய மரியாதைகள் வழங்கப்பட்ட பிறகுதான் கோவிலை விட்டு மதுரைக்கு கிளம்புவார் அழகர். அந்த காலத்தில் அழகருக்கு பாதுகாவலாக குதிரை பூட்டிய சாரட் வண்டியில் அழகரை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பார் ஜமீன். இப்போது வண்டிதான் மாறி இருக்கிறது. 10 நாட்களும் அவர் அழகருடன் இருப்பார். இப்போதும் அதே வழக்கம் கடைபிடிக்கப்பட்டு வருது. சைவர்களும் வைணவர்களும் ஒன்று கூடி சைவமும் வைணவமும் இணைந்த ஒரு மாபெரும் விழாதான் மதுரை மக்களின் சித்திரை பெருவிழா.
மதுரை பிறந்த கதை, அதாவது நம் மதுரையின் வரலாறு என்னன்னு பார்க்கலாம். மதுரையின் பழமையான வரலாற்றை கூறும் காவிய மாந்தர்கள் மதுரை என்பது கடம்பவனம் என்னும் ஒரு காட்டுப்பகுதி அப்படின்னு சொல்வாங்க. முன்பொரு காலத்தில் தனஞ்சயன் என்னும் ஒரு வணிகன் இந்த காட்டுப்பகுதியை இரவு நேரத்தில் கடந்து சென்ற போது அங்க உள்ள ஒரு கடம்ப மரத்தின் கீழ் இருந்த ஒரு சுயம்பு லிங்கத்தை விண்ணக தலைவனான தேவேந்திரன் தன்னுடைய தேவர் படையுடன் சேர்ந்து வழிபட்டு மீண்டும் வானுலகம் போறதை பார்த்து அதிசயித்து போயிருக்காரு. உடனே விரைந்து சென்று இந்த செய்திய குலசேகர பாண்டிய அரசன் கிட்ட சொல்லியிருக்காரு. குலசேகரன் உடனடியாக தனது பரிவாரங்களை அனுப்பி காட்டை திருத்தி சுயம்பு லிங்கத்தை மையமாக்கி கற்கோவில் ஒன்றை எழுப்புவாரு. அப்போது சிவபெருமான் தோன்றி தன்னுடைய ஜடாமுடி கற்றையிலிருந்து அமுதத்துளியை சிந்தியருள அதன் காரணத்தால் அந்த பகுதிக்கு மதுரம் என்னும் பெயர் ஏற்பட்டிருக்கு. மதுரம் என்றால் தமிழில் இனிமை என்று பொருள். அப்பெயரே மருவி மதுரை என்றாகியிருக்கு.
இந்த வீடியோல மதுரை பிறந்த கதையையும் மதுரை சித்திரை பெருந்திருவிழாவின் சிறப்புகளையும் வரலாற்றையும் கள்ளழகர் பற்றிய மர்மங்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்கள் எல்லார் கூடவும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே போன்று மேலும் பல ஆச்சரியமூட்டும் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை சந்திக்கிறோம். இப்படிக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது Viral Starry admin Swathi. நன்றி, வணக்கம்.